பிறப்பது ஒரு சம்பவமா இருந்துட்டாலும் இறப்பது ஒரு சரித்திரம் அப்படின்னம்னா நம்ம ஐயா தியாகி இமானுவேல். ஆமா, அப்பேற்பட்ட அவருடைய புகழை, ஏன்னா இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் அப்படின்னு இருக்காங்க. அப்பேற்பட்ட மாமனிதன் யாருன்னா தியாகி இமானுவேல் ஐயாவுடைய இமானுவேல் சேகரன் அவருடைய பாடலை பாடு. தென்பாண்டி நாட்டினிலே இமானுவேல் சீமையிலே, தியாகி இமானுவேல் சீமையிலே, சீமையிலே
தேச நலம் மிகுந்தவாராம் தெரிஞ்சுக்க ராஜா, தியாகி இமானுவேல் சேகரனார் புரிஞ்சுக்க ரோசா. தென்பாண்டி நாட்டினிலே
தியாகி இமானுவேல் சீமையிலே, எங்கள் இமானுவேல் சீமையிலே, சீமையிலே தேச நல மிகுந்தவரா தெரிஞ்சுக்க ராஜா, இமானுவேல் என்று நீயும் புரிஞ்சுக்க ராஜா.
தேச நலம் மிகுந்தவாராம் தெரிஞ்சுக்க ராஜா, தியாகி இமானுவேல் சேகரனார் புரிஞ்சுக்க ரோசா.
இமானுவேல் பெயர் உரைத்தால் தேன்களும் இசை பாடும்,
இமானுவேல் பெயர் உரைத்தால் இதயமல்ல இசை பாடும்.
செந்தூரில் கவி பாடும் தெரிஞ்சுக்க ராஜா. அவர் தங்கண்டா இமானுவேல் சிங்கந்தா,
தங்கம் தான் இமானுவேல் சிங்கம் தான்.
அவர் தங்கந்தா இமானுவேல் சிங்கந்தா. இமானுவேல் என்று சொன்னால் மக்கள் உள்ள மகிழ்ந்திடுமே, இமானுவேல் என்று சொன்னால் மக்கள் உள்ள மகிழ்ந்திடுமே.
தென்பாண்டி நாட்டினிலே
இமானுவேல் சீமையிலே, தியாகி இமானுவேல் சீமையிலே, சீமையிலே.
தேச நல மிகுந்தவாராம் தெரிஞ்சுக்க ராஜா, தியாகி இமானுவேல் சேகரனார் புரிஞ்சுக்க ரோசா.
ஆரிராரோ, ஆரிராரோ, ஆரிராரிராரோ, ஆரிராரோ, ஆரிராரோ,
ஆரீராரோ
ஆரிராரோ. செல்லூரில் பிறந்தவரா, பார்ப்புகளும் பெற்றவரா,
செல்லூரில் பிறந்தவரா, செல்வமாக வளர்ந்தவரா,
மக்கள் மனதை போற்றும் தெய்வம் தானையா, அவர் தங்கந்தா இமானுவேல் சிங்கந்தா.
தங்கம் தான் இமானுவேல் சிங்கம் தான்.
அவர் தங்கந்தா இமானுவேல் சிங்கம்தா. இமானுவேல் என்று சொன்னால் மக்கள் உள்ள மகிழ்ந்திடுமே. இமானுவேல் என்று சொன்னால் மக்கள் உள்ள மகிழ்ந்திடுமே.
தென்பாண்டி நாட்டினிலே
தியாகி இமானுவேல் சீமையிலே, எங்கள் இமானுவேல் சீமையிலே, சீமையிலே
தேச மிகுந்தவரா தெரிஞ்சுக்க ராஜா தியாகி இமானுவேல் சேகரனால் புரிஞ்சுக்க ரோஜா.
நாடு போற்று நம் தெய்வம் இமானுவேல் வம்சமையா.
நாடு ஓட்டம் நாம் தெய்வம் இமானுவேல் வம்சமையா.
முடிசுட மன்னரையா தெரிஞ்சுக்க ராஜா. அவர் தங்கந்தா இமானுவேல் சிங்கந்தா.
தங்கம் தான் இமானுவேல் சிங்கம் தான்.
அவர் தங்கந்தா இமானுவேல் சிங்கந்தா. இமானுவேல் என்று சொன்னால் மக்கள் உள்ள மகிழ்ந்திடுமே. இமானுவேல் என்று சொன்னால் மக்கள் உள்ள மகிழ்ந்திடுமே.
தென்பாண்டி நாட்டினிலே
தியாகி இமானுவேல் சீமையிலே, எங்கள் இமானுவேல் சீமையிலே, சீமையிலே தேச நலம் மிகுந்தவர்
தேச நல்ல மிகுந்தவராம் தெரிஞ்சுக்க ராஜா.
இமானுவேல் என்று நீயும் புரிஞ்சுக்க ராஜா. தேச நல்ல மிகுந்தவரா தெரிஞ்சுக்க ராஜா. இமானுவேல் என்று நீயும் புரிஞ்சுக்க ராஜா. நன்றி தா, கைதட்டி அன்பு உள்ளத்திற்கு நன்றி. அவருடைய புகழ் இன்னொரு பாடல். அஞ்சாத சிங்கமடா மல்லர் குல தங்கமடா, எக்குலமும்
அஞ்சாத சிங்கமடா
மல்லர் குல தங்கமடா, எக்குலமும் போற்றுகின்ற இமானுவேல் சேகரடா, இமானுவேல் சேகரடா. அஞ்சாத சிங்கமடா மல்லர் குல தங்கமடா, எக்குலமும் போற்றுகின்ற இமானுவேல் சேகரடா, இமானுவேல் சேகரனா.
ஓஹோ
ஜாதி முறை எதிர்த்தவரா, சமத்துவத்தை கொடுத்தவரா,
சாதி மதம் எதிர்த்தவராம் சமத்துவத்தை கொடுத்தவராம்.
தெய்வேந்திரன் குலத்தினிலே ஒளியாய் திகழ்பவரா, தேவேந்திரன் குலத்தினிலே ஒளியாய் திகழ்பவரா, அஞ்சாத சிங்கமடா மல்லர் குல தங்கமடா, எக்குளமும் போற்றுகின்ற இமானுவேல் சேகரடா, இமானுவேல் சேகரடா. செல்லூரிலே பிறந்தவரா சீமானாக வாழ்ந்தவரா,
செல்லூரிலே பிறந்தவராம் சீமானாக வாழ்ந்தவராம்.
தேவேந்திரன் குலத்தினிலே ஒளியாய் திகழ்பவரா, தேவேந்திரன் குலத்தினிலே ஒளியாய் திகழ்பவரா, அஞ்சாத சிங்கமடா மல்லர் குல தங்கமடா, எக்குளமும் போற்றுகின்ற இமானுவேல் சேகரடா, இமானுவேல் சேகரடா. ராணுவத்தின் தளபதியா ஆட்சி செய்த வீரனடா,
ராணுவத்தின் தளபதியாம் ஆட்சி செய்த வீரனடா.
தேவேந்திரன் குலத்தினிலே ஒளியாய் திகழ்பவரா, தேவேந்திரன் குலத்தினிலே ஒளியாய் திகழ்பவரா, அஞ்சாத சிங்கமடா மல்லர் குல தங்கமடா, எக்குளமும் போற்றுகின்ற இமானுவேல் சேகரடா, இமானுவேல் சேகரடா, இமானுவேல் சேகரடா. இருந்துட்டாலும் ஒரு கையையே தட்ட வேண்டியதானே, தாய்மார்கள் கூட கையை தட்டுறாங்க. ஆமா சரி இருக்கட்டும். இருந்துட்டாலும் சந்திக்க வேண்டிய ஆட்களை விரைவாக சந்திக்கணும்.
கொடுங்க கொடுங்க கொடுங்க. இப்போ நம்ம அன்பு தம்பி அலங்கானூர். நன்றி தம்பி.
அலங்கானூரா புத்தக புரட்சியாளர் தளபதி தீபக் பாண்டியன் போர்ப்படை அலங்கானூர் அன்பு உள்ளம் இமானுவேல் புகழை பாடியதற்காக ரூபாய் 201 அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்திய அன்பு உள்ளத்திற்கு எனது சரவும் எங்களது கலை குடும்பத்தினர் சரவும் நன்றி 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 நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம்.